Friends, welcome to my channel. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம டெய்லியுமே போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது மூலயமா அவங்களும் பயன்பெறுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பொன் ரிங் கலெக்ஷன் தான் பார்க்க போகிறீங்க. அதுவும் உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸில் தான் பார்க்க போகிறோம், ஓகேங்களா? ஒன் ஃபிஃப்டி டூ ஹண்ட்ரட்னு கொடுத்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு fifty rupees, seventy rupees, eighty rupees அந்த ப்ரைஸ்க்கு தான் கொடுக்க போகிறோம். வேணுன்றதை நீங்கள் எவ்வளோ பீசஸ் வேணாலுமே வாங்கிக்கலாம். ரீசேலர் கஸ்டமர்ஸாக இருந்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு வந்து ரொம்பவே யூஸாக இருக்கும். ஏன்னா நம்ம ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்கும்போது அதை நீங்கள் வாங்கி அதில் ஒரு மேக்ஸிமம் ஒரு லாபம் வச்சு நீங்கள் சேல் பண்ணலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். எல்லாமே பியூர் ஐம்பொன் ரிங் தான், ஓகேங்களா? வாங்க கலெக்ஷனுக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்க்கறது இந்த ஸ்டோன்ஸ் ரிங் தான். இதிலே பார்த்தீங்கன்னா இது இல்லாமல் இன்னும் வெரைட்டிஸ் நிறைய இருக்குது. நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா டிஸ்பிளே பண்ணிடுறேன். எது வேணுமோ நீங்கள் மார்க் பண்ணி மார்க் பண்ணி அமுச்சு விட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணணும். சிங்கிள் உங்களுக்கு ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஷிப்பிங் சார்ஜ் தமிழ்நாடுக்கு அறுபது ரூபா, அதர் ஸ்டேட்டுக்கு நூறுரூவா வரும். நம்மக்கிட்ட சிஓடி இருக்கா இருக்கான்னு எல்லாரும் கேட்டுகிட்டே இருக்கீங்க. சிஓடி கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான் இருக்குது. PhonePe, GPay, Paytm, bank transfer இது மூலயமா நீங்கள் மணி சென்ட் பண்ணிட்டு உங்கள் ஆர்டர் நீங்கள் வாட்ஸ்அப்பில் புக் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிங்கிள் உங்களுக்கு ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். எது பிடிச்சிருக்கோ ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் பார்க்கறது இந்த ஐமோட் ரிங்ஸ் தான். இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே ஸ்டோன்ஸில் தான் கொடுத்துருப்பாங்க. க்ரீனு, ரூபி, ஒயிட்டு, லாவெண்டர் இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. ரிங்கோட சைஸ் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ரேண்டமாக தான் கிடைக்கும். உங்களுக்கு கரெக்டான சைஸ் வேணும் அப்படின்னீங்கன்னா நீங்கள் பேங்கிள் சைஸ் சொல்லி வாங்கிக்கோங்க. இந்த ரிங்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் டூ சிக்ஸு டூ ஃபோர்லேருந்து டூ எயிட் பேங்கிள் சைஸ் உள்ளவங்க எல்லாத்துக்குமே செட் ஆகுற மாதிரி தான் இருக்கும். அதனால் நீங்கள் பயப்படாமல் வாங்கிக்கலாம். உங்களுக்கு ரிங் வந்து கரெக்டாக வேணும் அப்படின்னீங்கன்னா பேங்கிள் சைஸ் சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி கரெக்டான ரிங் சைஸ் கொடுத்துருவோம், ஓகேங்களா? இதுவுமே பார்த்தீங்கன்னா சிங்கிள் உங்களுக்கு ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். எது பிடிச்சிருக்கோ ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. வெறும் ஐம்பது ரூபா மட்டும்தான் உங்களுக்கு சிங்கிள் உங்களுக்கு ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். மிஸ் பண்ணிடாமல் பை பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்க்குறது அதே இதில் சேம் தான் உங்களுக்கு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கலந்து தான் இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ வாங்கிக்கலாம். நீங்கள் எத்தனை பீசஸ் வேணாலுமே வாங்கிக்கலாம். சிங்கிள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பது ரூபா மட்டும்தான் வரும். வேணுன்றதை ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி நீங்கள் ஆர்டர் பண்ணும்போது மார்க் பண்ணி அனுப்பிச்சி விட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து கரெக்டான ரிங் வந்து உங்களுக்கு கிடைக்கும், ஓகேங்களா? நீங்கள் அப்படியே வந்து செகண்ட் விரலில் உள்ள தேர்டு ஃபோர்த் அப்படின்னு சொன்னீங்கன்னா கிடைக்காது. மார்க் பண்ணி அனுப்பிச்சி விட்டு தான் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கணும். இப்போவே நான் சொல்லிடுறேன். ரிங் சைஸ் பார்த்தீங்கன்னா பேங்கிள் சைஸ் சொல்லி நீங்கள் வாங்கிக்கலாம். Two six, two eight, two four maximum இந்த மூணு பேங்கிள் சைஸ்காரவங்களுக்குமே ரிங்கு செட் ஆகும். நீங்கள் வந்து என்ன பேங்கிள் சைஸ்ன்னு சொல்லிட்டீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கொடுத்துருவோம். ஏன்னா இது ஆஃபர் சைஸில் கொடுக்கறனால, ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்கறனால உங்களுக்கு ரிங் சைஸ் வந்து கரெக்டாக கிடைக்காது. அதுக்காக தான் நீங்கள் பேங்கிள் சைஸ் சொல்லி நீங்கள் வாங்கிக்கணும், ஓகேங்களா? சிங்கிள் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் வரும். பிடிச்சிருக்கிறத ப்ரைஸோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்க்கறது இந்த ரிங் தான். இது வந்து பார்த்திங்கன்னா ஹார்ட் அண்ட் பீகாக் மாடலில் கொடுத்துருப்பாங்க. இதில் த்ரீ கலர்ஸ் மட்டும்தான் இருக்குது. பிங்க்கு, ஒயிட்டு, க்ரீன் இந்த மூணு கலர்ஸ் மட்டும்தான் இருக்குது. இதுவுமே பார்த்திங்கன்னா டூ எயிட்டு சிக்ஸுக்கு பேங்கிள் சைஸ்காரவங்களுக்கு செட் ஆகும், ஓகேங்களா? இதோட ப்ரைஸுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருக்கிறத ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் பார்க்குறது இந்த ரிங் தான் ஃப்ரெண்ட்ஸ். இதுவுமே பார்த்தீங்கன்னா ஸ்டோன் ரிங் தான் ஸ்டோன் ரிங் தான் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் ஐமோன் தான். எல்லா ரிங்குமே உங்களுக்கு பியூர் ஐமோன் ரிங் தான். இது பார்த்தீங்கன்னா டூ ஃபோர் சைஸ்லேருந்தே உங்களுக்கு ரிங் இருக்குது. டூ ஃபோர் கூட நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். ரொம்ப கரெக்டாக இருக்கும். சைஸ் பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்கும். இதோட ப்ரைஸுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட்டு ஃபிஃப்டி மட்டும்தான். சிங்கிள் ஃபிஃப்டி மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதில் இந்த கலர்ஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. Green and white, pink green, white green, full white, ruby white, அப்புறம் பார்த்தீங்கன்னா க்ரீன் ஒயிட். இந்த கலர்ஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. வேணுன்றதை ப்ரைஸோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சிங்கிள் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஷிப்பிங் சார்ஜ் தமிழ்நாடுக்கு அறுபது ரூபா, அதர் ஸ்டேட்டுக்கு நூறுரூவா. தமிழ்நாடு இருந்தீங்கன்னா நீங்கள் ஆர்டர் பண்ணதுலேருந்து டூ டேஸில் ரிசீவ் ஆகிடும். அதே அதர் ஸ்டேட் இருந்தீங்கன்னா ஃபைவ் டு செவன் டேஸ் ஆகும் ரிசீவ் ஆக. நெக்ஸ்ட்டு பார்க்குறது இந்த ப்ளைன் ரிங் தான். ப்ளைன் ரிங்லேயே பார்த்தீங்கன்னா டூ டைப்பில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நல்லா பட்டையாக வந்து மெலிசாக வரும். இது மெலிசாவே தான் இருக்கும் உங்களுக்கு. இதுலேயும் ரெண்டு டைப்பில் இருக்குது. இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட்டு சிங்கிள் உங்களுக்கு ஐம்பது ரூபா மட்டும்தான். இதுவுமே எல்லா சைஸுமே இருக்குது. டூ ஃபோர்லேருந்து உங்களுக்கு டூ டென்னு வரைக்குமே இருக்குது. வேணுன்றவங்க நீங்கள் தாராளமாக பேங்கிள் சைஸ் சொல்லி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சிங்கிள் உங்களுக்கு ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்த ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணி அமுச்சு விட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. பியூர் ஐமோன் ரிங் தான். எல்லாமே உங்களுக்கு பியூர் ஐமோன் ரிங் தான். நீங்கள் டெய்லி யூஸ் போட போட ரொம்பவே சூப்பராக இருக்கும். டெய்லி யூஸ் வேறு பண்ணிக்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸு சிங்கிள் உங்களுக்கு ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். பிடிச்சிருக்கிறத ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. பார்க்குறது இந்த ஸ்டோன் ரிங் தான் ஃப்ரெண்ட்ஸ். இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா நான் இந்த விரலில் போட்டிருக்கிறது எல்லாமே டூ ஃபோருக்கு செட் ஆகும். ஓகேங்களா? நான் இந்த ஹேண்டில் போட்டிருக்கிறது இந்த மாதிரி உள்ளது. இந்த இது இது அப்புறம் இது இது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு two four two six six set ஆகும். மீதி உள்ளதெல்லாம் பார்த்தீங்கன்னா டூ சிக்ஸ் டூ எயிட்டுக்கு செட் ஆகும். ஓகேங்களா? இதில் நான் மேக்ஸிமம் சைஸ் எல்லாமே சொல்லிடுறேன். அதை கூட நீங்கள் மென்ஷன் பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். பேங்கிள் சைஸ் சொல்லி தான் நீங்கள் மேக்ஸிமம் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணணும். இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா ப்ரைஸோட ஆர்டர் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சிங்கிள் உங்களுக்கு ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு பியூர் ஐமோன் ரிங் தான். நீங்கள் பயப்படாமல் வாங்கிக்கலாம். சிங்கிள் பீஸுன்னு இல்லை, நீங்கள் ஹோல்சேலாக வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸில் தான் கொடுக்குறோம். ஓகேங்களா? பிடிச்சிருக்கிறத மார்க் பண்ணி அமுச்சு விட்டு ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணிக்கோங்க. சிங்கிள் உங்களுக்கு ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். நெக்ஸ்ட்டு பார்க்கறது இந்த ரிங் தான். இதுவுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு சின்ன சின்ன ஸ்டோனாக சூப்பராக கொடுத்துருப்பாங்க. இதுவுமே பியூர் ஐமோன் தான். உங்களுக்கு எல்லாமே பியூர் ஐமோன் தான் வந்துடும். இதுவுமே சிங்கிள் உங்களுக்கு ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் தான். ஃபிஃப்டி ருபீஸ்லேயே பார்த்திங்கன்னா நிறைய கலெக்ஷன் இருக்குது. ஒரு மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஒரு ஃபோர் டிசைன்ஸில் மட்டும்தான் செவன்ட்டி ருபீஸில் வரப்போகுது உங்களுக்கு. மீதி எல்லாமே ஃபிஃப்டி ருபீஸ் தான். ஃப்ளாட்டாக உங்களுக்கு சிங்கிள் உங்களுக்கு ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான் ஆட் ஆகும். தமிழ்நாடு இருந்தீங்கன்னா அறுபது ரூபாய், இதே அதர் ஸ்டேட் இருந்தீங்கன்னா நூறுரூவா வரும். நீங்கள் அறுபது ரூபா தமிழ்நாடு இருந்தீங்கன்னா அறுபது ரூபா நீங்கள் பே பண்ணிவிட்டு நீங்கள் எவ்வளோ ரிங் வேணால் வாங்கிக்கலாம். எவ்வளோ இதுக்கு வேணால் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஷிப்பிங் ஒரே ஷிப்பிங் தான் வரும் உங்களுக்கு. அறுபது ரூபா தான் மட் அறுபது ரூபா மட்டும் தான். நீங்கள் எத்தனை ப்ராடக்ட் வேணால் வாங்கிக்கலாம் அதுக்குள்ளே. ஓகேங்களா?
இதுவுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் உங்களுக்கு ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. பியூர் ஐம்பொன் தான், எல்லாமே உங்களுக்கு பியூர் ஐம்பொன் தான். நெக்ஸ்ட்டு பார்க்கறது இந்த மாதிரி குட்டியான டிசைன்ஸில் உள்ள இந்த ரிங் தான். இதுவுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு green stone, blue stone, lavender, அப்புறம் ரூபி ஸ்டோன், ரெட்டு, முத்தில் உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. இதில் இது இது இதெல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினல் முத்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது எல்லாமே பார்த்திங்கன்னா டூ சிக்ஸ் டூ எயிட் பேங்கிள் உங்களுக்கு ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு சிங்கிள் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான். எது வேணுமோ நீங்கள் மார்க் பண்ணி அனுப்பிச்சி விட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சிங்கிள் உங்களுக்கு ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கும்போது கிளியராக எடுத்துக்கோங்க. மார்க் பண்ணும்போதும் சரி கரெக்டாக மார்க் பண்ணி அனுப்புறீங்கன்னா உங்களுக்கு சேம் ப்ராடக்ட் ரிசீவ் ஆகும். அதுக்காக தான் சொல்கிறது, எது பிடிச்சிருக்கோ மார்க் பண்ணி அனுப்பிச்சி விட்டு ஸ்க்ரீன் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சிங்கிள் ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். நெக்ஸ்ட்டு பார்க்கறது இந்த சிங் சிங்கிள் ஸ்டோன் ரிங்கு தான். இது எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம ஒன் ஃபிஃப்டிக்கு சேல் பண்ணது. மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா நம்ம ஒன் ஃபிஃப்டி கம்மி நம்ம சேல் பண்ணவே இல்லை. இது எல்லாமே இன்றைக்கி ஆஃபரில் நம்ம கொடுக்க போகிறோம். இனிமேல் பார்க்க போகிறது எல்லாமே உங்களுக்கு சிங்கிள் செவன்ட்டி ருபீஸ் வரும். ஓகேங்களா? சிங்கிள் எழுபது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்த ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. இதுலேயுமே பார்த்தீங்கன்னா white, navy blue, red, green, dark green, light green, பவளம் உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. ஓகேங்களா? வேணுன்றதை மார்க் பண்ணி அனுப்பிச்சி விட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் க்ளி கிளியராக எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? எது வேணுமோ ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சிங்கிள் உங்களுக்கு எழுபது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். பிடிச்சிருக்கிறத ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் பார்க்கறது இந்த வந்து அரும்பு ரிங் தான். இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது இதுவுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் உங்களுக்கு செவன்ட்டி ருபீஸ் தான். ஓகேங்களா? இதுலேயுமே இவ்வளோ டிசைன்ஸ் இருக்குது. ஓகேங்களா? எல்லா டிசைன்ஸுமே நான் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணியிருக்கேன். எது வேணுமோ நீங்கள் மார்க் பண்ணி வச்சு மார்க் பண்ணி அனுப்பிச்சிக்கிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சிங்கிள் உங்களுக்கு எழுபது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். சைஸஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்லேருந்து எயிட் வரைக்குமே செட் ஆகும். டூ சிக்ஸாக இருந்தாலும் செட் ஆகும். பேங்கிள் சைஸு டூ எயிட்டாக இருந்தாலும் உங்களுக்கு செட் ஆகும். சிங்கிள் எழுபது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்த ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணி அனுப்பிச்சி விட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சிங்கிள் செவன்ட்டி ப்ளஸ் எழுபது ரூபா, செவன்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஷிப்பிங் சார்ஜ் தமிழ்நாடு இருந்தால் அறுபது ரூபா, அதர் ஸ்டேட்டாக இருந்தால் நூறுரூபா வரும். நெக்ஸ்ட்டு பார்க்கறது இந்த கொம்பு ரிங்கு மாடல் தான். இதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னொரு டிசைனுமே இருக்குது. சென்டரில் உங்களுக்கு ரெண்டு டிசைன் கலந்து வந்திருக்கும். கொம்பு ரிங்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ஒயிட்டு, முத்து, க்ரீன் இந்த மூணே கலர்ஸ் மட்டும் தான் அவைலபிள் இருக்குது. சைஸ் பார்த்தீங்கன்னா எல்லா சைஸுமே அவைலபிள் இருக்குது. டூ ஃபோர்லேருந்து உங்களுக்கு டென்னு வரைக்குமே சைஸஸ் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். சிங்கிள் உங்களுக்கு எழுபது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருக்கிறத ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சிங்கிள் உங்களுக்கு எழுபது ரூபா. முத்து இருக்குது, முத்து ஒயிட்டு க்ரீனு. சென்டரில் இருக்க டிசைன்லையும் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே பார்த்தீங்கன்னா முத்து மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. எல்லா சைஸுமே அவைலபிள் இருக்குது. எது வேணுமோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சிங்கிள் உங்களுக்கு எழுபது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். இது இந்த பிளைன் ரிங் பிளைன் ரிங் தான். இதில் பார்த்தீங்கன்னா ஸ்டோன் இல்லாமல் தான் இருக்குது. அதுவும் த்ரீ லேயர் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. இதுவுமே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு சிங்கிள் செவன்ட்டி ருபீஸ் மட்டும்தான். ஓகேங்களா? பிடிச்சிருக்கிறத ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சிங்கிள் எழுபது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ்.
ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சைஸஸ் பார்த்தீங்கன்னா டூ சிக்ஸுக்கு டூ எயிட்டுக்கு செட் ஆகும். பேங்கிள் சைஸ் சொல்லி நீங்கள் அதுக்கான ரிங் சைஸை கரெக்டாக வாங்கிக்கோங்க. சிங்கிள் செவன்ட்டி ருபீஸ் மட்டும்தான். நெக்ஸ்ட்டு பார்க்குறது இந்த வேல் ரிங் தான். இதில் மோஸ்ட் ட்ரெண்டிங்கான ரிங் இது. இதுக்கு மேட்சாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காப்பு வேணாலும் இருக்குது. காப்பு வேணாலும் சொல்லி வாட்ஸ்அப்பில் நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு காப்போட பிக்குமே சென்ட் பண்ணிடுவோம். இது பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் டூ ஃபோர்லேருந்து டென் வரைக்குமே, அபவுட் டென் வரைக்குமே பேங்கிள் சைஸ் உள்ளவங்க எல்லாத்துக்குமே செட் ஆகும். இல்லை ஜென்ஸுக்கு வேணும் அப்படின்னாலுமே வாங்கிக்கலாம். ஜென்ஸுக்கெலாம் பார்த்தீங்கன்னா இந்த ரிங்கே கரெக்டாக இருக்கும். நல்ல ஒரு பிக் சைஸில் இருக்குது இதெல்லாம் உங்களுக்கு. அதே உங்களுக்கு டூ ஃபோர் சைஸ் எனக்கு அப்படின்னீங்கன்னா நீங்கள் இந்த ஃபிங்கரில் உள்ளதெல்லாம் வாங்கிக்கலாம். ரொம்ப க்யூட்டாக சின்னதாக இருக்கும். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா சின்னதாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரைஸ் வெறும் எண்பது ரூபா மட்டும்தான், எயிட்டி ருபீஸ் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். எது வேணுமோ நீங்கள் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதில் ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று வந்து மயில் வச்ச மாதிரி இருக்குது, இதில் சிங்கிள் தான் இருக்குது. மற்றதெல்லாம் இந்த மாதிரி டிசைனில் தான் இருக்குது. காப்பு வேல் போட்டு அந்த ரவுண்டு வச்ச மாதிரி தான் இருக்குது. இது சிங்கிள் உங்களுக்கு எண்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருக்கிறத ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்க்குறது இந்த லீஃப் ரிங் டிசைன் தான். இது நிறைய பேர் நம்மகிட்ட கேட்டே இருந்தீங்க. அந்த டிசைன்ஸ் இப்போ ரீஸ்டாக் கொண்டு வந்திருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டே கலர்ஸ் தான் அவைலபிள் இருக்குது. இது அட்ஜஸ்டபிள் ஓகேங்களா. ஃபுல் ஒயிட் இருக்குது, பிங்க் அண்ட் ஒயிட் இருக்குது. இது அட்ஜஸ்டபிள். இது வந்து நீங்கள் இப்படி தான் இது இப்படி வந்து நீங்கள் நீக்கி விட்டுட்டு நம்ம போட்டுட்டு வேணுங்கிறத நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஃபிங்கரில் போட்டு நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணும்போது ரொம்பவே கரெக்டாக இருக்கும். இதோட சேம் டிசைன் தான் நான் இங்கே வச்சுருக்கேன். இதோட பேட்டர்ன் இப்படி தான் இருக்கும். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் சிங்கிள் உங்களுக்கு ஒன் ஃபார்ட்டி மட்டும்தான். நூற்றி நாற்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். பிடிச்சிருந்தா ப்ரைஸோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பார்க்கறது இந்த பெரிய ரிங் ஸ்டோன் தான். ரொம்பவே சூப்பராக இருக்கும். பெரிய ஸ்டோன் ரிங் தான். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு red, green, white, white, green, பவளம் அவைலபிள் இருக்குது. பவளம் முத்து அவைலபிள் இருக்குது. இது சிங்கிள் உங்களுக்கு நூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். பிடிச்சிருந்தா ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மார்க் பண்ணி அனுப்பிச்சு விட்டு ஆர்டர் ப்ளேஸ். முத்து அவைலபிள் இருக்குது. இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் வரும். பிடிச்சிருந்தா ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கான வீடியோ இவ்வளோ தான். நாளைக்கு இன்னொரு வீடியோ பார்க்கலாம். எனக்கு போட்டிருக்க வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.